தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி நிலை உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த நான்கு ஆண்டுகளாக காவல்துறையை தவறாக பயன்படுத்தி வருகிறார். காவல்துறையை பயன்படுத்தி அரசியல் எதிரிகளை அழிக்க நினைக்கிறார். செந்தமிழன் சீமான் வீட்டில் நேற்றைய தினம் காவல்துறை அத்துமீறி அவர் வீட்டுக்கு பாதுகாப்பு இருந்த காவலாளியையும் முன்னாள் இராணுவத்தினர் அமல்ராஜ் அவர்களையும் ஓட்டுநரையும் காவல்துறை அடித்து இழுத்து வேனில் ஏற்றி அழைத்து சென்றுள்ளனர். அங்கே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினர். பொய் புகார் கொடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறை தண்டனை வாங்கி கொடுத்துள்ளனர். நீதிமன்ற காவலில் இருவரும் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒரு பொய் புகார் வழக்கை மையமாக வைத்து காவல்துறை சீமானுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறது. காவல்துறையை வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக அரசாங்கம் அரசியல் எதிரிகளை ஒடுக்க நினைக்கிறது. தமிழகத்தில் அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி நிலை உள்ளது. இதனை மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு நாங்கள் தெரிவிக்கின்றோம். அமித்ஷா அவர்கள் தமிழகத்தின் மீது தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்துறை அமைச்சகம் என்ன செயல்படுது, தமிழ்நாட்டில் உள்ளாட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத அமித்ஷா பார்க்க வேண்டும். தமிழகத்தில் காவல்துறை சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக அமித்ஷா பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுக அரசாங்கம் அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை பிரக பிரகடனப்படுத்தியுள்ளது. ஆகையால் திமுக அரசு செய்கிற இந்த அத்துமீறல் அராஜகங்களை விசாரித்து தமிழக அரசை மத்திய அரசு கலைக்க வேண்டும். ஆளுகின்ற பாஜக அரசு திமுக அரசை கலைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.